வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகிறோம். எண்ணாயிரம் பிக்குகளை தென்பகுதிக்கு அழைத்து வந்து கொழும்பிலே மாபெரும் போராட்டம் நடத்தப் போவதாக ஒரு தேரர் அறிவித்திருக்கிறார். அவை தொடர்பான தகவல், அதன் பின்னணி எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். நாமல் ராஜபக்சவை நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வைத்து வெளுத்து வாங்கியிருக்கிறார் அரசு தரப்பைச் சேர்ந்த லக்மாலினி ஹேமச்சந்திர. அவர் தெரிவித்த கருத்துக்கள், அதன் பின்னணிகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த முறுகல் நிலை, இதன் பின்னணியில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அத்தோடு மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான விடயத்துக்கு வரலாம். இந்த அரசாங்கம், தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை, பௌத்த மதத்தை மதிக்கவில்லை, சுதந்திர தினத்திலே பௌத்தர்கள் கௌரவிக்கப்படவில்லை என்பதாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளை கிளப்பி அந்த சர்ச்சையில் குளிர்காய முற்பட்டிருக்கிறார் ஒரு தேரர், உரு தட்டுவ ஆனந்த தேரர். இந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த தேரர் யார் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்சவின் ஒரு தீவிர பக்தன் என்றே சொல்ல வேண்டும். மஹிந்த ராஜபக்சவின் சரிந்து போயிருக்கின்ற அவரது அரசியல் வாழ்க்கையை சீர்தூக்கி விடுவதற்காக இவர் முற்பட்டிருக்கிறார் என்பது போன்று கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. கொழும்பில் இருக்கின்ற அபயராம விகாரையினுடைய தலைமை விகாராதிபதியாக இருந்து வருகின்ற இந்த தேரர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச தேர்தலிலே தோல்வி கண்ட போது இவரது விகாரை தான் மஹிந்த ராஜபக்சவின் சரணாலயமாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. பேர் என்னவோ தேரராக இருந்தாலும் கூட இவர் செய்திருப்பது முற்று முழுதாக மஹிந்த ராஜபக்ச கும்பல்களுக்கான சேவையாகத்தான் இருந்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவுக்கு பணிவிடைகள் செய்வது போன்று பல்வேறுபட்ட விடயங்களை இவர் செய்திருக்கிறார். எனவே இப்பொழுது ஏதோ இந்த பௌத்தத்துக்கு இழிவு வந்துவிட்டது, இந்த அரசாங்கத்தினால் சீர்தூக்கி பார்க்கப்படவில்லை என்பது போன்று ஐயோ முறையோ ஒன்று கத்தி எண்ணாயிரம் பிக்குகளை அழைத்து கொழும்பிலே பெரும் போராட்டத்தை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செய்யப்போவதாக சொல்லியிருக்கிறார். உங்கள் பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், முன்னர் இருந்த அரசாங்கங்கள் இந்த பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளித்து வந்தன. தேரர்கள் தான் இந்த நாட்டினுடைய சகல விடயங்களையும் தீர்மானிப்பவர்களாக இருந்து வந்திருந்தார்கள். தேரர்களுக்கு, அதாவது இலங்கையில் இருக்கின்ற நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை விட மிகப்பெரிய பலம் இந்த தேரர்களுக்கு இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்திலே தேரர்கள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக பார்க்கப்பட்ட ஒரு காலம் மாறி இப்பொழுது இவர்கள் பௌத்தர்களா அல்லது தேசிய உடை அணிந்திருக்கிறார்களா அல்லது காவியுடை அணிந்திருக்கிறார்களா என்பதெல்லாம் பொருட்டல்ல. இந்த நாடு சகலருக்கும் சொந்தமான நாடு. இந்த நாட்டிலே யார் குற்றம் செய்தாலும் அது குற்றமாகத்தான் பார்க்கப்படும். எல்லோருக்கும் சமனான சட்டம் தான் என்கின்ற ஒரு நிலைமை இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பயந்து போன இந்த தேரர் இவ்வாறான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் என்றுதான் பார்க்கப்படுகிறது. பேருக்கு தேரராக இருந்தாலும் செய்கின்ற வேலைகள் அத்தனையும் அடாவடித்தனம் நிறைந்ததாக இருக்கின்றன. அண்மையிலே இந்த மஹிந்த ராஜபக்சவின் மனைவி எஃப்சிஐடிக்கு வருகின்ற அந்த வேளையில் அங்கே ஒரு பௌத்த தேரர் நடந்து கொண்ட விதம் மிக மிக கேவலமானதாக மாறியிருக்கிறது. பௌத்த தேரர்கள் என்பவர்கள் ஒரு சமயத்தை வழிநடத்துகின்றவர்கள், மற்றவர்களால் உயர்ந்த இடத்தில் பார்க்கப்பட்ட அவர் ஒரு குற்றவல் புரிகின்ற ஒரு சேவலாளி போன்று மெடம் வருகிறார். மஹிந்த ராஜபக்சவின் மனைவி வருகின்ற வழியில் சிராந்தி மேடம் வருகிறார், விலத்துங்கள், கதவை திறந்து விடுங்கள், மெடம் வருகிறார், பாதையை விடுங்கள் என்பது போன்று அவர் அங்கே செயற்பட்ட விதம் ஒரு சமய தலைவர் என்கின்ற அந்த அந்தஸ்திலிருந்து அவரை ஒருபடி கீழே இறக்கி ஒரு குற்றோபல் புரிகின்ற ஒரு சேவலாளன் தரத்துக்கு அவரை மாற்றி இருக்கிறது என்றே இப்பொழுது தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த விடயத்துக்கு வருவோமாக இருந்தால், நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே பெரும் பேச்சு ஒன்றினை பேசியிருந்தார் நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்சவின் பேச்சுக்கள் தொடர்பாக, அதாவது எப்பொழுது பார்த்தாலும் இவர்கள் கடந்த காலத்தில் எந்த வகையான மனநிலையில் இருந்தார்களோ, பௌத்தம், தேசியம், நாடு, மொழி என்று சொல்லி மக்களை துண்டாடி மக்கள் மத்தியிலே குரோதங்களை விதைத்து மக்கள் மனங்களிலே பிரிவினைகளை உண்டாக்கி தாங்கள் இந்த நாட்டிலே ஏதோ பௌத்தத்தை காப்பாற்ற பிறந்த பிள்ளைகள் தாங்கள் தான் என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்களை நாமல் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். இராணுவ வீரர்கள் கௌரவிக்கப்படவில்லை, இராணுவ தளவாடங்கள் காட்சிப்படுத்தப்படவில்லை, விடுதலை புலிகள் தொடர்பாக எந்தவித பேச்சுக்களும் அங்கே பேசப்படவில்லை என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்களை நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இதற்கு அரசரப்பிலிருந்து ஒரு சிலரால் ஒரு சில காணொலிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினமும் கூட ஒரு காணொலி பார்க்க கிடைத்தது. என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் இடம்பெற்ற முப்பது ஆண்டு கால யுத்தம் நிறைவுக்கு வந்திருக்கிறது. எனவே அந்த யுத்தத்தின் வடுக்கள் பல்வேறுபட்டவர்கள் மனங்களில் இன்றும் மாறாத வடுக்களாக இருக்கின்றன. எனவே அந்த யுத்த வெற்றியில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அல்லது அதற்கு பயன்படுத்திய இராணுவத்தினரை கொண்டு வந்து இராணுவ அணிவகுப்பு செய்தாலும் சரி, இராணுவ ஹெலிகாப்டர்களை பறக்க விட்டாலும் சரி, அவற்றுக்கெல்லாம் ஒவ்வொரு செலவு இருக்கிறது. ஒரு ஹெலிகாப்டரை பறக்க விடுவது என்று சொன்னால் எழுபத்தையாயிரம் ரூபாய் செலவழியும் என்று சொல்கிறார்கள். எனவே இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அந்த செலவினங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்றும், இந்த இராணுவம் ஒரு நாட்டின் மேல் படையெடுத்து அந்த நாட்டின் மீது யுத்தம் செய்யவில்லை என்றும், எங்கள் சகோதரர்கள் மீது இழைக்கப்பட்ட அந்த அநீதிகளுக்காக நாங்கள் அவற்றை தவிர்த்திருக்கிறோம் என்பது போன்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர நீங்கள் அவதானித்து பார்த்தால் தெரியும், அண்மையில் இடம்பெறுகின்ற இந்த அனுரகுமார திசநாயக்காவின் பேச்சுக்கள், இந்த பேச்சுக்களில் எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் விடுதலை புலிகள் சம்பந்தமாகவோ அல்லது இந்த போர் சம்பந்தமாகவோ tamil மக்கள் மீது இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாகவோ அவர் எந்தவித கருத்துக்களையும் தெரிவிப்பதில்லை. காரணம், அவர்கள் அவற்றை தவிர்த்து வருகிறார்கள், அவற்றை மறக்க முற்படுகிறார்கள். நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பாக பேசுகிறார்கள், பல்வேறுபட்ட அபிவிருத்திகள் தொடர்பாக பேசுகிறார்கள். இன்றும் கூட வடமாகாணத்தில் பல இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. என்னவென்று சொன்னால் அபிவிருத்தி செய்வதற்கான வேலை திட்டங்களை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். கிடைக்கின்ற இந்த சொற்ப காலத்திலே அவர்களால் செய்யக்கூடிய சகல நடவடிக்கைகளையும் அவர்கள் செய்து வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற சமயத்தில் இந்த யுத்தம் தொடர்பாக, யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவத்தினர் தொடர்பாக, விடுதலை புலிகள் தொடர்பாக ஏன் இவர்கள் கதைக்கவில்லை என்பது போன்று நாடாளுமன்றத்தில் முழங்கோ முழங்கென்று முழங்கி தள்ளியிருந்தால் நாமல் ராஜபக்ச. இவற்றுக்கு பதில் சொல்லி இருக்கிறார் யார் என்று சொன்னால் லக்மாலினி ஹேமச்சந்திரன். நேற்று அவர் பாராளுமன்றத்திலே பேச ஆரம்பித்த நேரம் முதல் அவர் பேசி முடிக்கின்ற வரைக்கும் ஒரு மயான அமைதி நிலவும் என்று சொல்வோமே, அப்படியான ஒரு மயான அமைதி நிலவி இருந்ததை காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. பலர் பல்வேறுபட்ட கருத்துக்களை பல்வேறுபட்ட இடங்களில் தெரிவிப்பார்கள். ஒரு சிலர் பேசுகின்ற பேச்சுக்களுக்கு என்ன அர்த்தம் என்பதே தெரியாமல் பேசுவார்கள். அப்படித்தான் எங்கள் tamil நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் நேற்றைய தினம் கூட நாடாளுமன்றத்தில் தேவையில்லாமல் சிரித்து பேசி பல்வேறுபட்ட விடயங்களை அங்கு தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திரன் சொல்லப்படுகின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று பேசிய பேச்சுக்கள் மஹிந்த ராஜபக்ச கும்பலுக்கு சாட்டை அடி அடிப்பதாக இருந்ததாக இப்பொழுது விமர்சகர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இது நாமல் ராஜபக்ச மூக்குடைப்பட்ட ஒரு இடமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏதோ பௌத்தத்தை தாங்கள் காப்பாற்ற பிறந்த பிள்ளைகள், பௌத்தத்துக்காகத்தான் தாங்கள் வாழ்கிறோம், பௌத்தம் எங்கள் தலைமையில் தூக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, பௌத்தத்தினுடைய காக்க பிறந்த ஒரு இளவரசன் தான் தான் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அவருக்கு சாட்டி அடி கொடுத்திருந்த அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்துக்களில் மிக மிக முக்கியமானது, சிங்களம், சிங்கள மக்கள், பௌத்தம் என்று பேசுகின்ற நீங்கள் இந்த நாட்டை உங்களிடம் நம்பி தந்த வேளையிலே அந்நிய நாடுகளின் கால்களிலே எங்களை விழ வைத்தீர்கள், எங்களுக்கு வெட்கக்கேடாக இருக்கிறது. அது தவிர எவர் உங்களை தூக்கி தலையில் வைத்து ஆடினார்களோ அதே மக்களால் நீங்கள் விரட்டப்பட்டீர்கள். எவர் உங்களை நம்பி வாக்களித்தார்களோ அந்த மக்கள் இந்த முறை உங்களை வாக்களிக்கவே இல்லை. உங்கள் சொந்த ஊரில் கூட நீங்கள் சோபை இழந்திருக்கிறீர்கள். இப்பொழுது மீண்டும் எந்த இனவாதத்தை நீங்கள் கக்கி மக்கள் மத்தியிலே நல்ல பெயரை பெற்று மக்கள் மத்தியிலே குரோதத்தை விதைத்தீர்களோ அதையே விதைப்பதற்கு மீண்டும் நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். பௌத்த தேரர்கள் தொடர்பாக நீங்கள் பேசுகிறீர்கள். பௌத்த தேரர்களுக்கு மரியாதை வழங்கப்படுகிறது. ஒரு சில தேரர்கள் அவர்களது ஏற்பட்டிருக்கின்ற பிறழ்வுகள் காரணமாக அவர்கள் சிறையடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் நடத்தை காரணமாக அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது.
என்பதோடு லக்மாலி தொடர்ந்து அங்கே உரையாற்றுகின்ற போது சுதந்திர தினத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இன்றைய தினம் இந்த நாடாளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதாவது சுதந்திர தினத்திலே இனவாதம் தான் தலை தூக்க வேண்டும் என்ற காரணங்கள் காட்டப்பட்டிருந்த வேளையில் தான் அந்த இனவாதத்தை பேசியவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம், எனவே நாங்கள் இனவாதத்தை கையில் எடுத்து செயற்படவில்லை, மாறாக எல்லோரும் ஒரு சட்டம், எல்லோரும் ஒரு நாட்டவர் என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயற்படுகிறோம். இனவாதம் பேசிய உங்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள், எனவே நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. நாமல் ராஜபக்சவுக்கு இது பெரும் செருப்படியாக மாறியிருப்பதாகவே இணையதளங்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றன. யாராவது ஒருவர் பதில் பேசாவிட்டால் இவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்பது போன்றுதான் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் அண்மையிலே நாமல் ராஜபக்ச இந்த சிஐடிக்கு சென்று வந்த விடயம் தொடர்பாகவும் இப்பொழுது பல்வேறுபட்ட செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. சிஐடிக்கு சென்றுவிட்டு வெளியால் வந்து அவர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. அதாவது கண்டனர்கள் தொடர்பாக விடுவித்த தொடர்பாக தான் பேசியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் உள்ளே சென்ற அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளாவன ஒரு படத்தை காட்டியிருக்கிறார்கள். இந்த படத்தில் இருப்பது நீங்களா, இதில் இருக்கின்ற நபரை தெரியுமா, இவ்வளவும் தான் அவரிடம் கேட்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த படம் எங்கு எடுக்கப்பட்டது, ஏன் எடுக்கப்பட்டது என்பது தொடர்பான விவரங்கள் மிக விரைவிலே வெளியிடப்படும் என்பது போன்றும், மிக விரைவிலே ஒரு கொண்டாட்டம் tamil மக்களுக்கு இருக்கிறது என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த கட்சி சார்பிலே பேசவல்ல ஒருவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயம் மட்டுமே நாமளிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த கேள்வி கேட்கப்பட்டது, ஏன் கேட்கப்பட்டது என்பது போன்ற விடயங்கள் நாமலுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இது இப்பொழுது கேட்கப்பட்டிருக்கிறது. இதில் இருப்பது நீங்கள் தானா? எஸ், நான் தான். அப்படியானால் இந்த புகைப்படத்தில் இருப்பவருக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா? ஆம், இவரோடு சிநேகபூர்வமான நட்பு இருந்தது. அப்படியானால் இதன் பின்னணியில் ஒரு பெரும் சம்பவம் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த அரசாங்கம் ஒரு பெரும் திட்டத்தோடு நகர்கிறது என்பது மட்டும் இப்பொழுது புலனாகி இருக்கிறது. பெரியதொரு செயற்பாடு இடம்பெறப் போகிறது. பல கைதுகள் இடம்பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்து கொள்ளலாம். சரி, அடுத்த விடயத்துக்கு வரலாம். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஸ்ரீதரன் சுமந்திரனுக்கு இடையிலே நடைபெற்று வருகின்ற இந்த போர். இந்த போரில் சுமந்திரன் பக்கம் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, ஸ்ரீதரன் பக்கம் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த கட்சிக்குள்ளே பல்வேறுபட்ட நபர்கள் தனித்தனியாக முகநூல்களிலே சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். முகநூல்களில் சண்டை பிடித்து வருகின்ற இவர்கள் ஏன் இவை தொடர்பாக தங்களது கட்சியில் இருக்கின்ற இந்த இரு நபர்கள் தொடர்பாகவும் ஏன் நடவடிக்கை எடுக்க இவர்கள் பின்னிற்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயம் இப்பொழுது பேசப்பட்டிருக்கிறது. சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் எதிராக ஏன் கட்சியாக கூடி தமிழரசு கட்சி ஒரு முடிவை எடுக்கக்கூடாது என்பது போன்று கேட்கப்பட்டிருக்கிறது.
ஸ்ரீதரன் தான் சுமந்திரனை விடுதலை புலிகளது அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் தரத்துக்கு அவரை உயர்த்தி பேசினார் என்கின்ற விடயமும், இவரால் தான் அவருக்கு பல்வேறுபட்ட வாக்குகள் விழுந்தன என்றும், இவரை அழைத்துச் சென்று ஸ்ரீதரனை அழைத்துச் சென்றுதான் பல்வேறுபட்ட பிரச்சாரங்களில் அப்பொழுது சுமந்திரன் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதில் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த தலைமைக்குள் இருக்கின்ற ஒரு பிரச்சனை, அதாவது யார் தலைவராக வருவது. அதே வேளையில் இவர்கள் இந்த கிபில திட்டத்துக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள் தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பல்வேறுபட்ட நபர்கள் அவர்களின் பின்னால் அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்தார்கள். ஆனால் சுதந்திர தினத்துக்கு எதிராக இடம்பெறுகின்ற இந்த கருப்பு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குகின்றோம் என்று தெரிவித்த தமிழரசு கட்சி மட்டக்களப்பில் இடம்பெற்ற அந்த போராட்டத்தில் கூட சாணக்கியன் பங்கு பெறவில்லை என்பது போன்றும், யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் சுமந்திரன், சி வி கே போன்றவர்கள் அல்லது சங்க கட்சியைச் சேர்ந்தவர்கள் யாரும் இதிலே பங்கு பெறவில்லை என்பது போன்று கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. நீங்கள் கூப்பிட்டால் மக்கள் வர வேண்டும், மக்கள் கூப்பிடுகின்ற வேளையில் நீங்கள் ஏன் மக்களுக்காக குரல் எழுப்பவில்லை என்பது போன்று பல்வேறுபட்ட கேள்விகள் இப்பொழுது எழ ஆரம்பித்திருக்கின்றன. இனி மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், யார் எங்களோடு நிற்பார், யாரின் சொல்லை நாங்கள் கேட்க வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்கின்ற ஒரு காலமாக இது இருக்கிறது. சுமந்திரன் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் தமிழரசு கட்சியை கொண்டு வந்து எந்த இடத்தில் விட்டிருக்கிறார் என்று பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற ஒரே ஒரு வழி, ஸ்ரீதரன் இந்த கட்சியை விட்டு வெளியேறி வேறொரு கட்சியை ஆரம்பிக்கின்ற ஒரு செயற்பாடை அவர் முன்னெடுப்பாரா என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் பல முன்வைக்கப்படுகின்றன. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. முன்னாள் அரசாங்கத்தில் இருந்த அரசியல்வாதிகள் பலர் மேற்கொள்ளப்பட்ட ஊழல்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த ஹெகலிய ரம்பு கொலை, அது உங்களுக்கு தெரியும், இந்த மருந்துகளோடு பல்வேறுபட்ட ஊழல்கள் புரிந்தார் என்று கைது செய்யப்பட்டிருந்தார். அவரது புதல்வர்களும் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அவரது மகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னூறு இலட்சம் ரூபாய் பணத்தை முறையற்ற சட்டவிரோத முறையிலே பரிமாற்றம் செய்திருக்கிறார் என்பதன் அடிப்படையில் தான் இவர் இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எவ்வாறு இந்த நிதி பெறப்பட்டது, எங்கு இந்த நிதி பயன்படுத்தப்பட்டது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியிலே தனித்திருந்த கணவன் மனைவி இருவர் தங்கியிருந்த வீடொன்றின் புகைக்கூடு வழியாக உள்நுழைந்த முகமூடி அணிந்த நபர்கள் அந்த வீட்டில் தங்கியிருந்த நபர் மீது தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள் என்கிற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புகைக்கூண்டு வழியாக உள்ளே நுழைந்து ஐம்பது வயது மதிக்கத்தக்க அந்த நபர் மீது சாராமரியான தாக்குதல்களை மேற்கொண்டு இவர்கள் கூக்குரலிட்ட வேளையிலும் அயலவர்கள் உதவிக்கு வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இப்பொழுது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எதற்காக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது, ஏன் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பான எந்தவித தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. எந்தவித கொள்ளைகளும் அங்கு இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இது ஒரு பகை காரணமாக இடம்பெற்ற விடயமாக இருக்கலாம் என்ற போர்வையிலே இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வத்தளை பகுதியிலே கடற்படையினரும் போலீசாரும் இணைந்து நடத்திய ஒரு தேடுதல் நடவடிக்கையின் போது நாட்டுக்குள் கடத்தி வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற எழுநூற்றி நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு போதை மாத்திரைகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வடமேற்கு கடற்படை கட்டளை அதிகாரிக்கு கிடைத்த ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசாரோடு இணைந்து அவர்கள் மேற்கொண்ட இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேகத்துக்கிடமென்று அடையாளம் காணப்பட்ட அந்த இடத்திலிருந்து இவை கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட லொரி ஒன்றினையும் இவர்கள் கைப்பற்றியிருப்பதாகவும் சந்தேக நபர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ரெண்டு வயதுடைய கல்பிட்டி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. சந்தேக நபர்கள் இப்பொழுது போலீஸ் நிலையத்தில் வைத்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை முடிந்ததும் இவர்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல உறவுகளை இவைதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.